Sathyajothi films பிரம்மாண்ட தயாரிப்பில் தனுஷ் நடிக்கும் கேப்டன் மில்லர் உலகெங்கும் வெற்றி நடை போடுகிறது.
சேலத்தில் நடக்கவிருக்கும் பிரம்மாண்டமான இளைஞரணி மாநாட்டுக்காக எனது சில வரிகள். சாதி மத வேறுபாட்டை எதிர்த்து சரித்திரம் படைத்த தந்தை பெரியாரின் மாணவர் படையே வருக. மொழியாளுமை பெற்ற மாபெரும் சகாப்தமாம் பேரறிஞர் அண்ணாவின் தம்பி படையே வருக. பல தமிழ் சிற்பங்களை செதுக்கிய பைந்தமிழ் உளியாம் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் அறிவு படையே வருக. உழைப்பாலும் உறுதியாலும் உயர்வடைந்த உலகம் போற்றும் முதல்வராம் தளபதியின் தங்கப்படையே வருக. ஒற்றை செங்கல்லால் அடிமையாட்சியை விரட்டியவராம் அண்ணன் உதயநிதியின் அன்பு படையே வருக. வில்லெனும் கழகத்திற்கு கூரிய கணையாம் உணர்வு படையே வருக. களப்பணியின் மூலம் புரட்சி செய்யும் எழுச்சி படையே வருக. மாங்கனி மாநகரமாம் சேலத்தில் மாநாடு நடத்த வரும் இளைஞரணி படையே வருக வருக வருக. முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களை பற்றி நான் எழுதிய ஒரு சில வரிகள். நவீன தமிழகத்தை கட்டமைத்த நூற்றாண்டு கண்ட நாயகனுக்கு எழுதுகோளின் பிறந்த நாள் வாழ்த்தாக எனது சில வரிகள். ஆயிரம் கனவுகளோடும் ஆசைகளோடும் துள்ளி திரியும் இளம் பருவத்தில் சமூக மாற்றத்திற்காக எழுதுகோலை கையில் எடுத்தவர் என் பேனா. தந்தை பெரியாரையும் பேரறிஞர் அண்ணாவையும் தன் எழுத்தாற்றலால் ஈர்த்தவர் என் பேனா. மூத்த பிள்ளையா முரசொலியில் வடித்த ஆயிரம் ஆயிரம் கடிதங்களால் அன்பு உடன்பிறப்புகளின் பேரன்பால் மாபெரும் கழக கோட்டையை கட்டி எழுப்பியவர் என் பேனா. பராசக்தியின் சாட்டையடி வசனத்தினால் மூட நம்பிக்கையை ஒழிக்க அடித்தளமிட்டவர் என் பேனா. வாளின் முனையை விட பேனாவின் முனை சிறந்ததென்று செயல் வடிவத்தில் காட்டியவர் என் பேனா. தந்தை பெரியாரையும் பேரறிஞர் அண்ணாவையும் தன் எழுத்தாற்றலால் ஈர்த்தவர் என்பேனா. முத்தமிழிலும் முத்திரை பதித்த தமிழ்த்தாயின் தவப்புதல்வரின் சிறப்பை கூற ஓராண்டு போதாது என்பதாலே அலைக்கடலின் நடுவே நின்று நூற்றாண்டு கண்ட நாயகனின் சாதனைகளை உலகறியச் செய்வதே முத்தமிழறிஞர் கலைஞருக்கு நான் வழங்கும் பிறந்த நாள் பரிசு. இப்படிக்கு முத்தமிழறிஞர் கலைஞரின் பேனா.